இயேசுவில் அன்புமிக்க சகோதர சகோதரிகளே, இறைவனுக்காக தன் வாழ்வை அர்ப்பணித்து அன்பிலும் தியாகத்திலும் சிறந்து விளங்கி மனிதராக வாழ்ந்து புனிதராக உயர்ந்த ஓர் இறை உள்ளம்தான் இன்றைய புனிதர் மறைப்பணியாளர் லியோனார்டோ போர்டோ மௌரிஷியோ நகர். பிறப்பு ஆயிரத்தி அறுநூற்றி எழுபத்தி ஆறு டிசம்பர் இருபது, இறப்பு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒன்று நவம்பர் இருபத்தி ஆறு. முக்தி பேறு பட்டம் கிடைக்கப்பட்டது ஆயிரத்தி எழுநூற்றி தொன்னூற்றி ஆறு நவம்பர் இருபத்தி ஆறு. புனிதர் பட்டம் கிடைக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழு திருத்தந்தை ஒன்பதாம் பயஸ் அவர்களால். இவர் மறைப்பணியாளர்களின் பாதுகாவலராக இருக்கிறார். இவர் இத்தாலி நாட்டின் அப்போஸ்தலர் என்று அழைக்கப்பட்டார். இவர்தான் குருப்பட்டம் பெற்ற பின் மறைபரப்பு பணியாளராக செயல்பட்டார். பயணங்கள் பல மேற்கொண்டு ஊர் ஊராக சென்று மறையுரையாற்றியுள்ளார். இவரின் மறையுரையால் பலர் கவர்ந்திழுக்கப்பட்டு இவரை தொடர்ந்தனர். அனைத்து வித மக்களும் எளிமையாக புரிந்து கொள்ளும் விதத்தில் மறையுரையாற்றும் திறமையை பெற்றிருந்தார். இயேசுவின் நற்செய்தியை மிக எளிய முறையில் அறிவித்தார். இவர் ஆயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஏழாம் ஆண்டு புனித பிரான்ஸ் அசிசியின் சபையில் சேர்ந்து பணியாற்றினார். அன்னை மரியாளுக்கு வணக்கத்தையும் சிலுவைப்பாதை வழிபாடுகளையும் எளிமையான முறையில் வழிநடத்தி அனைத்து மக்களையும் இறை உணர்வு கொண்டு வாழ செய்தார். இவர் இத்தாலியில் மட்டுமே அறுநூறு முறை சிலுவைப்பாதையை வழிநடத்தியுள்ளார். இவர் மருத்துவ படிப்பையும் தத்துவலியும் கற்றிருந்த போதும் கூட எளிமையாக வாழ்ந்து நற்செய்திக்கு சான்று பகர்ந்தார். புனிதர்கள் இறைவனின் விருப்பத்திற்கு ஏற்று வாழ்ந்து காட்டிய அடையாளங்கள். புனிதர்களின் புனித வாழ்வினை பின்பற்றி வாழ்வோம். அதன் வழியாக இறையருள் நிறைவாய் பெறுவோம். நாளை மற்றொரு புனிதரின் புனித வாழ்வினை தரிசிப்போம். நன்றி.